வணக்கம். வக்பு திருத்த மசோதா இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகளின் சார்பில் கடும் கோஷங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. எதிர்க்கட்சிகள் எம்பிக்கள் எழுந்து நின்று தற்பொழுது மத்திய அரசிற்காக கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக மக்களவையில் கிரண் ரிஜிஜு பேச்சுக்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ந்து கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் தற்பொழுது அவர்கள் அந்த கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். மத்திய அரசு வக்பு வாரிய சொத்துக்கள் தொடர்பான திருத்த மசோதாவை சற்று நேரத்திற்கு முன்பு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகளின் சார்பில் கடும் எதிர்ப்பானது தெரிவிக்கப்பட்டுகிறது. திமுக சார்பில் ஆர் ராசா உள்ளிட்ட எம்பிக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். இஸ்லாமியர்களின் பெயரில் வழங்கப்படுகிற சொத்துக்களை நிர்வகிக்க கூடியது வக்பு வாரியம். இந்த நிலையில் மத்திய அரசு வக்பு வாரிய சொத்துக்கள் தொடர்பான திருத்தம் கொண்டு வந்து கடந்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தது. வக்பு சொத்துக்களை ஒழுங்குபடுத்துவதிலும் நிர்வகிப்பதிலும் உள்ள சிக்கல்களை சரி செய்யும் நோக்கில் 1995ஆம் ஆண்டு வக்பு சட்டத்தை திருத்துவதை இந்த மசோதா நோக்கமாக கொண்டிருந்தது. இதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்புகள் தெரிவித்த நிலையில் கூட்டு நாடாளுமன்ற குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. 500க்கும் மேற்பட்ட திருத்தங்கள் கொடுத்திருந்த நிலையில் பாஜக கூட்டணி கட்சிகளின் 14 திருத்தங்கள் மட்டுமே கூட்டுக்குழுவில் ஏற்கப்பட்டன. இதனையடுத்து நாடாளுமன்றத்தில் இந்த மசோதா தற்பொழுது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆளும் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சி தங்கள் எம்பிக்கள் தவறாக ஆஜராகும் வகையில் கொறடா உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் தற்பொழுது இரண்டு கட்சிகளின் எம்பிக்களும் ஆஜராகியிருக்கிறார்கள். மத்திய அரசு எந்த வகையிலும் வக்பு நடவடிக்கைகளில் தலையிடாது என கிரண் ரிஜிஜு விளக்கம் அளித்திருக்கிறார். அதே போன்று வக்பு வாரிய திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டதற்கு திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் எம்பிக்கள் எழுந்து நின்று தற்பொழுது கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். கடும் கோஷங்களுக்கு மத்தியிலும் தற்பொழுது கிரண் ரிஜிஜு பேசி வருகிறார். அதே போன்று அமித்ஷா உள்ளிட்டவர்களும் இந்த மசோதா மீதான விவாதத்தில் பேச இருப்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சியான இந்தியா கூட்டணி கட்சிகளிடையே ஒருமித்த கருத்து இல்லாததால் வாக்கெடுப்பின் மூலம் மட்டுமே முடிவெடுக்கப்படும் என தெரிகிறது. இந்த கேள்வி நேரத்திற்கு பிறகு இந்த மசோதா தற்பொழுது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து 8 மணி நேரம் விவாதம் நடைபெறும். பாஜக, காங்கிரஸ் போலவே அவர்களின் கூட்டணி கட்சிகளும் ஏப்ரல் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் தங்கள் எம்பிக்கள் அனைவரும் பாராளுமன்றத்தில் ஆஜராகுமாறு கொறடா உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வக்பு மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் சமாஜ்வாதி கட்சி ஏப்ரல் 2ஆம் தேதி தங்கள் கட்சி எம்பிக்கள் அனைவரும் தவறாமல் ஆஜராகி வக்பு திருத்த மசோதா மீதான விவாதத்தில் பங்கேற்க வேண்டும் என்று கொறடா உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி தலைவர்கள் வக்பு திருத்த மசோதா குறித்து விவாதிக்க பாராளுமன்றத்தில் ஒரு கூட்டுக்குழுவை நடத்தினர். இந்தியாவில் வக்பு சொத்துக்களின் நிர்வாகத்தை மேம்படுத்த இந்த திருத்த மசோதா முயல்கிறது. முந்தைய சட்டத்தின் குறைபாடுகளை சரி செய்வதுடன் வக்பு சட்டத்தை மறுபெயரிடுவது, வக்பு வரைமுறைகளை புதுப்பிப்பது, பதிவு செயல்முறைகளை மேம்படுத்துவது மற்றும் வக்பு பதிவுகளை நிர்வகிப்பதில் தொழில்நுட்பத்தின் பங்கை அதிகரிப்பது போன்ற மாற்றங்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் வக்பு வாரியங்களின் செயல்திறனை மேம்படுத்த இது நோக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மத்திய அரசு இதை அரசியல் செய்கிறது என்று கூறி தற்பொழுது எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். விவாதத்திற்கு பின்பு இந்த மசோதா ஒருமனதாக நிறைவேற்றப்படும் என தற்பொழுது தெரிய வருகிறது. ஆனாலுமே கூட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள்.